போட்டோ எடுக்கலையா? அதெல்லாம் வீடியோ Oh my God.
ஸ்டார்ட் ஆகுது video.
சுவாமி பாதம்.
நான் இல்ல. உன் பாக்கெட்ல தான்டா வருது.
சுவாமி பாதம். ஆ, வாங்க வாங்க வாங்க.
செல்ல இது பண்றா.
என்னெல்லாம் பிடிக்க வேண்டாம், அவன் தனியாக வரட்டும்.
பிடிக்காமலே வா.
பம்பா போயிட்டோமா? பம்பா போய் 3 கிலோமீட்டர். எல்லாம் ஒரு 3 கிலோமீட்டர் அடைச்சி வச்சிருச்சு. அடைச்சி வச்சிருச்சு.
சுவாமி பாதம். ஒரே தூக்கம் தூக்கிட்டாங்க. சுவாமி.
ஆனாலும் அதோட திருப்பி வச்சிருந்தானே.
என்னடே தான். சாமியெல்லாம் கரிமலை உச்சி.
வேண்டாம், அந்த 100 மீட்டர் 300 மீட்டர். இதான் கரிமலை உச்சி. நாங்க வந்து விட்டோம். வெற்றி வெற்றி.
ஜென்ரேட்டரு.
இந்த மரத்துக்கு பின்னாடி.
கூண்டு மாதிரி தெரியுது.
அங்கே தண்ணி ஊற்று ஊறிக்கிட்டே இருக்கும்.
வாங்க, போய் பார்த்துட்டு வருவோம் என்ன.
பார்த்துட்டு வருவோமா?
வாங்க.
வாங்க போவோம். எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. வாங்க போவோம்.
என்ன ஒன்று கிடைக்கா போறீங்க? சும்மா தானே போறிய?
சும்மா தான் இங்கிருந்து பார்த்தா தெரியும். அந்த மலை இது மாதிரி இருக்குல்ல, அந்த இதில் தண்ணி ஊற்று ஊறி இருந்துச்சு.
ஆ. சரி.
ஐயப்ப இங்கே வந்து தண்ணி தாக எடுக்கப்போ தண்ணி கிடைக்காம அம்பு விட்டு தண்ணி எடுத்தது அந்த இடம்.
அப்போ வாங்க, பக்கத்தில் போய் பார்த்துட்டு வருவோம்.
வேலி மாதிரி போட்டிருக்குல்ல.
வாங்க போய் பக்கத்துல போய் பார்க்கலாமா?
கட்டோடையாடா போகிறது.
ஐயப்பர் தண்ணி குடிச்ச இடம் தானே, வாங்க போவோம்.
தண்ணி தானே பார்க்க போறோம்.
எல்லாரும் இங்க எங்கடா போறீங்க அப்படின்னு கேட்டு போறாங்கடா.
கேட்டா கேட்டு போகிறாங்க.
பின்னாடி ஒரு 10 சாமி வருவோம். சும்மா பார்க்க போகணும் சாமி.
அடைச்சி வச்சிருக்காங்க சாமி.
அந்த இதுல தான் தண்ணி இது வரும். அதான் கிணறு மாதிரி இருக்கு.
இங்க இருந்து தண்ணி எடுக்கிறாங்க.
மேல அந்த மஞ்சள் கலர் தெரியுது.
ஆமா.
ஆமாம்.
அந்த இதுதான்.
தேங்காவா இல்லை அது எதுவும் கலசம் வச்சிருக்காங்க?
அந்த இதுதான், அந்த இதுதான். அதுல இருந்தா தண்ணியா வர்றது.
தெரிஞ்சுக்கணும்ல, எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்ல இடத்த.
கண்டிப்பாக.
ஞாபகம் இருக்கா?
கரிமலை இறக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏத்தத்தில் கூட நம்பி வீடியோ
அதே மாதிரி தான் இருக்கும்.
மறந்துட்டாங்க.
ஏத்தத்தை கூட நம்பி ஏறிடுவோம், இறக்கத்தை நம்பி இறங்க முடியாது.
ஆமா, நம்ம ஒரு பிஸ்கட் 20 ரூபா பாக்கெட்டு.
டபக்குன்னு தலைகீழ கவுத்திரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ கட் பண்ணிடுவோம்.
20 ரூபா ஞாபகம் வந்துச்சு.
ஏன்னா கால் பேலன்ஸ் கிடைக்காது.
லாக் பண்ணிட்டாங்களா? எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம லாக் பண்ணாதே மாதிரி தான் சாமி.
My God, எங்க காணவில்லை. அதனால் பிரேக் பண்ணுவோம்.
ஓடியா ஓடியா, இறக்கம்தான். ஒரு வாட்டி ஏன் பாண்டி, நானும் சுதிரும் ட்ரெயின் ஓட்டணுமே. பிரேக்ல பிரேக்ல இறக்கத்தான்.
நைட்டு நைட்டு.
ஆமா ஆமா, இறக்கத்தான். இதை தூக்கி பிடிச்சிட்டு சோழா பையன் பிடிச்சிட்டு
போயிட்டாங்க விட்டு.
சுவாமி பாதம்.
டிக்கு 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 டிக்குன்னு இறக்கிட்டோம். அவன் அதுக்கப்புறம் தான் இவனுக்கெல்லாம் பின்னாடி வரானுங்க. எங்கடா இங்க இருந்து பின்னாடி
நம்ம போங்கடா, ஏறினதுக்கு
எங்கடா இங்க இருந்து பின்னாடி இந்த ஆளை காணோம்.
அதனால தெரியாது உனக்கு.
ஃபர்ஸ்ட் வருஷம் அனுபவம் சாமி, ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் கண்டிப்பாக, ஆர்வம் ரொம்ப இருந்திருக்கும். ஆனால் வந்து நானும் முதல் வருஷம் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் தான் டவுசர் ஆகுது.
ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் நாங்கள் அசால்ட்டாக ஏறிட்டோம். சூர்யாலாம் எங்கள் கூடயே வந்துடுவோம். ஃபஸ்ட் வருஷம் செகண்ட் வருஷம்
இல்ல, இப்ப பின்னாடி வர சாமிங்க சரியில்லை. புகை வண்டி சாமிங்களா இருக்குல்ல, வர்றதுங்க டைம் தான் வாங்கி வச்சிருக்காங்க.
ஃபஸ்ட் வருஷமும் ஆமாம், அதான் ஃபஸ்ட் வருஷம் சூர்யாலாம் என் கூடயே தான் வருவான். நானும் இவன் சூர்யா
கல்லு கல்லாக கிடக்கா.
புதுசு புதுசாக எல்லாம் கன்னிசாமி எல்லாம் வந்துடும்.
இந்த கல்லுலலாம்
அந்த கூடயே தான் வந்துடும்.
விரட்டி விரட்டி விட்டுரும்.
நாங்கள்லாம் செட்டாகவே வந்துட்டு இருந்தோம்.
அதனால் இறக்கம் கொஞ்சம் பார்த்து பார்த்து இறங்க வேண்டியது இருக்கும்.
ஒரு 2-3 வருஷம் அப்படியே இதாகி போச்சு. அதனால அப்படியே கலந்துருச்சு.
இந்த மரத்தெல்லாம் பார்த்தா எம்பிட்டு பெரிய மரமாக இருக்குது.
ஏத்தம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கிட்ட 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 கிட்ட.
போதும். கரிமலை இறக்கம் இறங்கிட்டு இருக்கோம்.
கரிமலை இறக்கம்.
எல்லாம் பாறாங்கல்லாக கிடக்குது. சுவாமிகள் எல்லாம் பார்த்து மெதுவாக வராங்க.
காலு இதுக்கு அந்த குளம் இங்கே டவுட் வரவும் அது கிளியர் நின்றுச்சு.
போங்க ராஜனா, போங்க ராஜனா, வரேன்.
நின்றுச்சு. என்ன
பாண்டி சுவாமி இருக்காங்க, ராஜன சுவாமி இருக்காங்க.
ஆ வாசாமி.
என் செல்லுக்கு பெல் வருது, அதனால் வைக்கிறேன். எல்லாம் பெரும் பெரும் பாறைகளாக இருக்கு.
அப்படியா? எத்தனை வருஷமா சொல்கிறோம் படிக்கட்டு போடுங்க படிக்கட்டு போடுங்க கேட்குறாங்க.
நான் சொல்லிட்டேன்ல, இந்த பாட்டம்
நானும் 3 நாளைக்கு 2 நாளைக்கு வாய்ப்பு இல்லை.
படிக்கட்டுலாம்
நேராக சபரிமலை தான். அப்புறம்
சபரிமலை மேலே இருக்குப்பா, கீழே
இல்லை, நம்ம சபரிமலைக்கே போய்க்கலாம் பறந்து.
തിരക്ക് നിൽക്കാൻ പറ്റില്ല സമയം. അത് തൊട്ട് താങ്ങിയ പിന്നെ നിർത്തൂല.
சுவாமி கொஞ்சம் தண்ணி வடிக்குது. வலிக்கு வேற விடும் தண்ணி வடிஞ்சா. ஆ okay okay.
வா வரேன் சாமி, நானே தவழ்ந்துகிட்டு இருக்கேன், நீ வேற.
பத்து.
அப்புறம் வழுக்கிற இடம் சொத சொதன்னு இருக்கு.
வழுக்குதே சாமி, பார்த்தா ரொம்ப வழுக்குது இங்க.
போடி வெளியே வீடியோ வேறு எடுத்துன்னு போறியா?
சும்மா.
எடுத்துன்னு போய் யாரு காட்டுவா?
கேட்குறவங்களுக்கு.
அவர் யாருக்கும் காட்ட மாட்டார். அவர் அப்பா அம்மாக்கெல்லாம் காட்ட மாட்டார். உன் வந்தால் லவரு காட்டுவார்.
அப்படிலாம் யாரும் கிடையாது சுவாமி, நீங்கள் நினைக்கிறது தவறு.
இது மூணு. இது சொல்றேன்.
பசங்க மூணு தான்டா.
பசங்க மூணு. வயசு மூத்தவர்.
இவ்வளவு பள்ளத்தாக்கு.
இறங்கிட்டா பெரியான வட்டா பெரியான வட்டா தவழணும் போலுக்கே. நான் தான் பண்ண போறேன். கீழே லிஃப்ட் கேட்க போறேன் குண்டு பையன்ட்ட. ஐயப்பா. கூப்பிடு சாமி, அதுக்குள்ள பெரிய இறக்கமா வந்துருச்சு.
ம், என்னது ராஜனா?
கரிமலை முடிஞ்சோடனே குண்டு பையன்ட்ட ஒரு லிஃப்ட் வேணும். ஐயப்பா, புரியுது.
குண்டு பெண் கரிமலை இறக்கம் இறங்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு சாமியாக.
என்ன பக்கம் நல்லா இருக்குது ஒரு பாரு சந்தனம்.
ஒரு சில சுவாமிகள் மேலே அந்த விரிக்க ஜாமான் கொண்டு போகிறாங்க, வராங்க. அடுத்து இப்படியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கசிஞ்ச இடத்துல கொஞ்சம் கால் வழுக்கும், எல்லாம் பார்த்து இறங்கணும். இந்த எவ்வளோ பள்ளம், எவ்வளோ பெரிய பள்ளத்தில் இறங்குறாங்க.
மோசமா இருக்கும், அது கொஞ்சம் இதா இருக்கும்.
இதுவும் இப்படியும் நடந்து போய் அதில் பள்ளம் இறங்கும். இது ஒரு ஐடியா பள்ளம் இறங்குது, அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம செட்டு.
கறங்கி அடிச்சுங்க.
மதன் சாமிகிட்ட கொஞ்ச நேரம் குடுறா.
கரிமலை இறங்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் லைட்டாக நாக்கு தள்ளுது.
சங்கருக்கு ஓவரா தள்ளுது. வா, உன்னை யாரும் இல்லைன்னா அதான் வந்துட்டல்ல. கேட்டுக்குள்ள வாடி. ஏடி, அப்படியே அந்த இதை அமுத்து கீழே.
பாண்டி சுவாமியை காணவில்லை இன்னும்.
வந்துட்டார். எங்க காணோம்? ஊர் போயிட்டானா? ஓ, மறுபடி வந்தாலே மலை ஏறிட்டானா?
என்ன ஆளு எடுப்பிச்சு வந்து சவுண்டு.
சுவாமி வெற்றிகரமாக கரிமலை இறங்கியாச்சு. கரிமலை இறங்கின உடனே எல்லாரும் அந்த தீபம் தொட்டுக்கிட்டு அப்படியே கிளம்புறோம். இங்கே சிறியான வட்டம், பெரியான வட்டம், ரெண்டு வட்டம் இருக்குது. இந்த ரெண்டு வட்டத்தையும் முடிச்சுட்டு குடுகுடுன்னு பம்பா சுவாமி பாதம்.
கரிமலை இறக்கம்.
கரிமலை இறக்கம் முடிஞ்சது சொல்லிட்டேன்.
ஓ பாண்டி!
தெரியலையே.
ஓரமா, ஓரமா. ஏ பாண்டி! அவர் போட்டோவை எடுத்து அவருக்கு அனுப்பிவிடு.